எல்லாருக்கும் அன்பு வணக்கங்க. நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்குற நம்ம கவுண்டம்பாளையம் திரைப்படம் நாளைக்கு ஒன்பதாம் தேதி தமிழகம் எங்கும் ரிலீஸ் ஆகுது. கட்டாயமாக இந்த படத்துக்கு உங்களுடைய பேர் ஆதரவு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னென்னா, நான் சந்திக்கிற எத்தனையோ பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், இது எல்லாமே எனக்கு எவ்வளவு பெரிய துயராக இருந்தால் கூட உங்களுடைய அந்த அன்பும் ஆதரவும் தான் எனக்கு பெரிய சந்தோஷமே. ஏன்னா ஜூலை அஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆகும்போதே பல பேர் போஸ்ட் அடிச்சிருந்தீங்க, எனக்கு வாழ்த்து சொல்லி எவ்வளோ பேர் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் எவ்வளோ பதிவுகள் போட்டீங்க. நான் போடுற ஒரு ஒரு பதிவுகளையும் நீங்கள் எல்லாம் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சு இந்த படம் பாருங்கள், படம் பாருங்கன்னு சொன்னீங்க. உங்களை எல்லாமே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டீங்க நீங்கள். அது எனக்கு ரொம்ப வருத்தம். இருந்தாலும் அதெல்லாம் மீறி நான் இந்த படத்தை எப்படியாவது கட்டாயமாக பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு நீதிமன்றத்தின் துணையோடு ஒரு நல்ல படம் என்று மத்திய அரசாங்கம் தணிக்கை குழு கொடுத்துருக்கிற அந்த சான்றிதழை அடிப்படையாக வச்சு இந்த படம் ஒன்பதாம் தேதி நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெரியும், நான் நிறையா படங்கள் நடிச்சிருந்தாலும் எனக்குன்னு எந்த பின்புலமும் கிடையாது. என்னுடைய பெரிய பலமே நீங்கள் மட்டும்தான். கட்டாயமாக உங்களுடைய ஆதரவு மட்டும்தான் எனக்கு பெரிய பலம். ஏன்னா இந்த தாய்மார்கள், ஒரு ஒரு குடும்பங்கள், பெற்றோர்களுக்காக எடுக்கப்பட்ட படம் இது. இது ரொம்ப நல்ல படங்க. கட்டாயமாக இந்த படம் பார்த்தவங்க எல்லாருமே இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த படம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்ன எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் தியேட்டருக்கு வந்து உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு பெரிய ஊடக சப்போர்ட் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களுடைய உள்ளமும் மனசும் தான் எனக்கு ஊடகம். என்னை போன்ற இளைய கலைஞர்களுக்கு உங்களை போன்ற மனசு தான் எனக்கு பெரிய சக்தியே. ஸோ கட்டாயமாக உங்கள் குடும்பத்தில் சொல்லுங்கள், அண்ணன் தம்பிகிட்ட சொல்லுங்கள், சொந்தக்காரங்கிட்ட சொல்லுங்கள், தியேட்டருக்கு வந்து படம் பார்க்க சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்போ எனக்கு இருக்கும். இந்த படத்தை தியேட்டருக்கு வந்து நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நிறையா இருந்தாலும் சரி, குறையாக இருந்தாலும் சரி, எது வந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஒரு நல்ல படம் பண்ணேன், நீங்கள் எல்லோரும் என்னை பாராட்டுவீங்கன்னு ஒரு மாபெரும் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். உங்களுடைய அன்பு வாழ்த்துக்களுக்காக, உங்களுடைய சப்போர்ட்டுக்காக தங்கங்களே, மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நாளைக்கு காலையில் ஒன்பதாம் தேதி தியேட்டருக்கு கட்டாயம் உங்களுடைய நண்பர்களோடையும் குடும்பத்தோடையும் வந்து இந்த படம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.